ஆனால் அந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படியாகிருதே ஆதாரம் சர்வோ பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே பணிவான நமஸ்காரங்கள் வருட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஆங்கில புத்தாண்டு இந்த வருஷம் ஒரு பெரிய ஏற்றத்தோடு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் வருட தான் பெரிய விஷயமாக கொண்டாடுவோம் இருந்தாலும் இந்த இந்த கேலண்டர் இயர்ன்றது எது கொண்டாடுறது அப்படின்னா எல்லா விதமான உலக நாடுகள் எல்லாமே வந்து இந்த கேலண்டர் இயரை தான் முக்கியமாக உபயோகப்படுத்துறதுனால நம்ம இந்த கேலண்டர் இயரை கொண்டாடுறோம் புதன்கிழமை பிறக்கிறது உத்ராட நட்சத்திரம் மிகவும் ஏற்றம் அதுவும் புதனும் சூரியனும் ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசுல பாக்யஸ்தானத்துல உட்காந்துருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது என்னென்ன கோள்சாரம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த வருஷத்தில் வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் என்ன மாற்றங்கள் இருக்குது இந்த வருடத்தில் வந்து இந்தியாவினுடைய சில முக்கியமான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வருஷத்தினுடைய கோள்சாரம் ஆரம்பிக்கும் பொழுது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷவ ராசியில் குரு வக்கரகதியில் கடகராசியில் செவ்வாய் வக்கரகதியில் கன்னிராசியில் கேது தனுசு ராசியில் சூரியன் புதன் மற்றும் சந்திரன் கும்ப ராசியில் சனி மற்றும் சுக்கரன் மீன ராசியில் ராகு இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகுறது இந்த வருஷத்துல பார்த்த அதாவது ராகு கேத்து பயிற்சி இருக்கு அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு ராகுகேத்து பயிற்சி வாக்கிய பிரகாரம் அது தவிர குரு பயிற்சி 11 அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பயிற்சி வருது இது ரெண்டு தான் வந்து இந்த வா வருஷத்தினுடைய மிக முக்கியமான பயிற்சிகள் வாக்கிய வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் சனி பயிற்சி வந்து அடுத்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வருது ஸோ இந்த வருஷம் சனி பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கிடையாது இந்த வருஷத்தில் பார்த்த நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஏன்னா இந்தியாவுக்கு மகர ராசின்னு சொல்லக்கூடியது அதனால் நல்ல ஒரு ஏற்றம் ரெண்டாம் இடத்துல சனியும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்தியாவில் பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அது தவிர வெளிநாட்டினுடைய ஃபண்ட்ஸ் எல்லாம் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம் அதை தவிர ஷேர் மார்க்கெட்டிலெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷத்தில் பார்த்த இல்லையானால் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்திற்கு மேலே பார்த்த அதாவது ராகு கேத்து பயிற்சியின் போது ராகு ரெண்டாம் இடத்துலையும் வர கேத்து வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார் அதனால் அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறார் இதன் மூலியமாக சில பிரச்சனைகள் வரக்கூடும் அதாவது இந்த கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏன்னா சூரியன் வீட்டில் கேத்து இருக்கிறதும் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல மறைகிறதும் வந்து நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அதாவது ஏப்ரல் மேக்கு மேலே பார்த்த ஒரு சின்ன பிரச்சனை பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அது தவிர பார்த்தீங்கன்னா பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது இந்த வருஷம் வந்து ஆர்பிஐயில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ் ஒரு எண்பது எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கோல்டு ப்ரைஸஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக போகும் அது தவிர சில்வர் ப்ரைஸஸில் கொஞ்சம் ஸ்லம்ப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்தாலேயானால் இந்த இது நேச்சுரல் டிசாஸ்டர்னு சொல்லக்கூடியது இயற்கை பேரழிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வெள்ளத்தினால் தண்ணி மூலமாக நிறைய பேரழிவுகள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஏன்னா இப்போ செவ்வாயும் வக்கரகதி பெற்று நீச்சம் பெற்று இருக்கிறதுனால அந்த மாதிரியான காலகட்டமாக அமைய போகிறது நாலாம் இடத்துல சுகங்கள் குறையும் தண்ணியின் மா நிலத்தில் சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீரினால் கொஞ்சம் ஆபத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது லேண்ட்ஸ்லைட்ஸ் வரக்கூடிய அதுவும் வெஸ்டர்ன் கார்ட்ஸு அந்த சைடில் இந்திய சாத்த கோலாப்பூர் ஆகியோஸ் இந்த சைடில் வந்து மகாராஷ்டிரா சைடில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அது தவிர பார்த்தாலேயானால் இந்த சட்டங்கள் கொஞ்சம் கடுமையாக கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து இந்த தொழிலாளர்களுடைய சட்டங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கூடிய வாய்ப்புகள் அதன் மூலியமாக சில போராட்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்துல பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் வந்து அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்தில் புதிய புதிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் அமையிறது அது தவிர பார்த்தாலேனால் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸுக்கு வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போகக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக பெரிய ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த தொடர் ஊர்தி பேருந்து அதாவது ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ் ஒன்று ரெண்டு வரக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபிக்காக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது ரொம்ப ஐடென்டிஃபைடாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் ராகு மாறினதுக்கு பிறகு ஒரு சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த ராஜாக்கள்னு சொல்லக்கூடிய அந்த காலத்தில் இந்த காலத்தில் வந்து முதலமைச்சர்கள் பிரதமர் இந்த மாதிரியான பொது பொசிஷனில் ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய உடல்நல குறைவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த ஸ்போர்ட்ஸ்மேன் விளையாடக்கூடியவர்கள் விவரங்கள்லாம் விளையாட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவர்களில் வந்து இந்தியாவினுடைய பெருமை பெரிய அதிகமாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் பார்த்தாலேயேனால் இந்த ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சி இந்த ரெண்டு பயிற்சிகள் பயிற்சிகள் மிகவும் முக்கியமாக இருக்கு இந்த வருஷத்துல வந்து இந்த ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமேயானால் நீங்கள் வந்து எங்களை என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து அதை தவிர உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயரை நீங்கள் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் கட்டணத்தை செலுத்திட்டு அதுக்கு உண்டான யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணேன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து அதாவது உங்களுடைய ராசி சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர வந்து லக்ன சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான என்ன நட்சத்திரம்ன்றத முதல்ல சொல்லி அதற்குண்டான தசாபக்தி அந்தரம் சூக்மம் என்ன நடக்கிறதுன்றதை பார்த்துட்டு இன்றைய கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்றதையும் சொல்லிட்டு அந்த என்ன எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைக்கு அப்படின்றதையும் சொல்கிறேன் பொதுவாகவே நான் பார்த்த ஜாதகத்தில் பார்த்தேன்னா ஒரு ஐம்பது விழுக்காடுக்கு மேலே வந்து அவளுடைய நட்சத்திரமே சரியாக தெரியாமல் இருக்காள் மூணாம் பாதம் சித்ரா நட்சத்திரம்னு நாலாம் பாதத்தில் இருப்பா இல்லை ரெண்டாம் பாதத்தில் சித்ரா நட்சத்திரம் கன்னியா ராசின்னு சொல்லிகிட்டு இருப்பாள் அவளுக்கு வந்து துளாராசியில் இருப்பாள் இந்த உடைந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ராசிகள் எல்லாமே வந்து அவள் வந்து முதல் ராசியாக அடுத்த ராசியாக அப்படின்றதே தெரியாமல் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கா இப்போ மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் அதாவது விசாக நட்சத்திரம்னு சொல்லுவாள் துளாராசின்னு பண்ணிட்டு இருப்பா பார்த்தா ரிச்சிக ராசியாக இருக்கும் அந்த மாதிரி மாதிரியான விஷயங்கள் மூலியமாக உங்களுக்கு இப்ப நடக்கிறது நல்ல தசை நீங்க நினைச்சுட்டு இருப்பீங்க ஆனா தசை வந்து உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்ற தசையாக இருக்காது அந்த மாதிரியான பிரச்சனைகள் மூலியமாக உங்களுக்கு என்ன நடக்குதுனே தெரியாத அளவுக்கு எதை பிளான் பண்ணலாம்னு தெரியாத அளவுக்கு இருப்பீங்க ஸோ உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க சந்தி இருக்கா என்ன ஏதுன்றதை பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நான் பலன் சொல்றேன் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் முத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்க இந்த வருஷம் ஆரம்பிக்கும்பொழுது அதாவது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பார்த்தலையனால் ரெண்டு வகையாக பிரிச்சுக்கணும் ஒன்று மே பதினொன்று குரு மாறுறதையும் டிசம்பர் வரலும் உண்டான காலகட்டம் அதுக்கு முன்னாடி உண்டான மே பதினொன்றுக்கு முன்னாடி ஜனவரி தேதியிலிருந்து மே தேதி வரலும் உண்டான காலகட்டம் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார் வக்கர நிவர்த்தியும் வந்து பிப்ரவரி மாதம் ஒரு பதினோரு பன்னெண்டு தேதி யாருது அதற்கு பிறகு பார்த்த ஆறாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் இருக்கார் அது ஏற்றம் இல்லை மே மாதம் வரலாம் பார்த்த உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் புதுசாக கடன் வாங்க வேண்டிய வேலை இருக்கும் அதை தவிர வேலையில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வருஷம் மொத்தமே அங்கே தான் இருக்கிறார் அதனால் முயற்சிகள் எல்லாமே விடாமுயற்சி உங்களுக்கு நிச்சயமான வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அவர் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வர்றார் அதாவது எப்போ அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து இந்த காலகட்டம் வரலாம் பார்த்து ராகு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையை சற்று பின்னடைவை கொடுப்பார் அதற்கு பிறகு பார்த்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு திடீர் பணவரவை ஏற்படுத்துவார் படிப்பில் வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸை கொடுப்பார் கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாகவே ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் தொழிலில் மாற்றத்தை கொடுப்பார் வேலையிலேயே மா மாற்றம் வரும் என்ன குரு இருக்கிறதுனால தொழிலையும் வந்து இன்னும் அடிஷ்னலாக தொழில்கள் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொழில் கர்மஸ்தானம் அப்படின்றதுனால புதிய கர்மக்கள் அதாவது புதிய தொழில்களை செய்து அதன் மூலியமாக உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் பார்த்தடையானால் மே மாசத்துக்கு மேலே உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் குரு வர்றதுனால திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மே மாதத்துக்கு மேலே உண்டு அதற்கு பிறகு பார்த்த இலையானால் உங்களுடைய எதிர்பாலினத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இலையானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது இந்த வருஷம் மே மாசத்துக்கு மேல உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்த குரு பாக்குறாரு அது ஒரு பெரிய சிறந்தமா சிறந்த இடம் ஏன்னா பதினொன்னாம் இடத்த குரு பாக்குறது அப்படின்னும் பொழுது தன காரகனே லாபஸ்தானத்தை பார்க்கறது மூலியமாக எல்லா விதமான தொழில்களிலும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதனால வந்து பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்குன்னா அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் அப அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் வந்து குரு பார்க்குறாரு அது வந்து முயற்சி ஸ்தானத்தை குறிக்கும் இளைய சகோதரத்தை குறிக்கும் இதெல்லாம் இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இந்த வருஷம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் வந்து பார்த்தாலேயானால் இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல ராகு இருக்க சனி இருக்கார் குருவின் பார்வையினால கோதண்டராகுவாறு அதனால் இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கு வர்றதுனால மே மாசத்துல வர்றதுனால கண்டிப்பாக தந்தையின் உடல்நலத்தை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வெளிநாடு போகணும் படிக்கிறதுக்குன்னு பார்த்து சற்று பின்னணி இருக்கும் போஸ்ட் கிராஜுவேஷன்ல வந்து பிஜிஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுல உங்களுக்கு நினைச்ச யூனிவர்சிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாகவே இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த வருஷம் பார்த்து ராகுவின் பார்வை உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல உள்ளது அதனால் வந்து குழந்தை பிராப்திக்கு சற்று பின்னடைவு இருக்கும் ஏதாவது ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லை பார்க்கணும்னு நினச்சின்னு இருக்காங்கன்னா அந்த காலகட்டத்தில் குழந்தை பிராப்திக்கு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ராசியவே அதாவது ராகு பார்க்குறார் அதனால் அபரிமிதமான எண்ணங்கள் வரும் எண்ணக் குவியல்கள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும் இதன் மூலியமாக வெற்றிக்கு உண்டான பெரிய விஷயங்களை பிரம்மாண்டமான விஷயங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் கேத்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறார் அதனால் சற்று கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் இருந்தாலும் குரு இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பதினொன்றாம் இடத்தையும் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் கேத்து பார்க்குறார் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் பதினொன்றாம் இடத்தை கேட்டு பார்க்கறதுனால லாபத்தில் வந்து சற்று பின்னடைவு இருக்கும் அதன் மூலியமாக பார்த்தேன்னா லாபம் வந்து எதிர்பார்த்த லாபத்தை விட சற்று கம்மியாக இருக்கும் இருந்தாலும் லாபம் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டம் போட்ட முதலுக்கு மினிமம் ரெண்டுலேருந்து மூணு மடங்காவது லாபம் வரக்கூடிய காலகட்டமாக அமைப்பது இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் அதுவும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் பேங்கிங் அக்கௌண்ட்ஸில் இருக்கிறவங்க அதை தவிர வந்து ஆடிட்டிங் அக்கௌண்ட்ஸில் இருக்கிறவங்க தங்க ஜுவல்லரி வச்சிருக்கிறவங்க தங்கம் பொற்க பொற்கொள்ளர்களாக இருக்கிறவங்க ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க இருக்கிறவங்க எஜுகேஷனல் ஆப் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பெரிய ஏற்றமான காலமாக இந்த வருஷம் அமைய போகிறது இந்த வருஷத்தில் வந்து நீங்கள் கண்டிப்பாக நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வாங்க ஏன்னா தனுசு ராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஆஞ்சநேயரை வழிபடுறது ரொம்பவும் முக்கியம் நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சிட்டு வந்துட்டு அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டுட்டு வாங்கோ எல்லா விதமான ஏற்றங்களும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும்